பித்தா பிறைசூடி பெருமானே அருளானா எத்தான் வருவாதே நினைக்கின்றேன் மனப்புன்மை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையில் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் மீ சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே பக்தி பெருக்கில் இருந்தன் அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக பக்தி பெருக்கில் எந்த ஊனுருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயனே கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்து திருவருளே கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்து வைத்த திருவருளே வெண்ணை நல்லூர் உரையும் அருட்கணலே வெண்ணை நல்லூர் உரையும் அருட்கணலே வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா ിത്തമെല്ലാം ശിവമയമേ ഇറൈവാ